ஒரே ஒரு கிரீம் முகம் உடம்போட அழக இனி இல்லைன்னு மாத்தி விடும். என்ன ஒரு கிரீமா? இப்போ உலகத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட பெஸ்ட் கிரீம், முகத்தை உடம்பை அழகா வச்சுக்கிறதுக்குரிய ஒரே ஒரு கிரீம். அது என்ன? சரி, நான் கிரீமை சொல்றதுக்கு முன்னே விஷயத்தை சொல்றேன். நமக்கு வயசாரத்தை குறைக்கும் அந்த கிரீம், தோல் சுருங்குறதை குறைக்கும், தோல்ல கருப்பு வாரத்தை குறைக்கும், மங்கு வாரத்தை குறைக்கும், மெலஸ்மான்னு சொல்றோம். தோலோட ரப்பர் தன்மையை, அதாவது ரப்பர் தன்மையை மெயின்டைன் பண்ணும், தோலை ஈரலிப்பா வச்சுக்கும், அதாவது வரல விடாது, வறட்சியா விடாது. அதே சமயத்துல பல கிரீம்கள் போடுவோம் தானே, அதை வேலை செய்யறதுக்கு இந்த கிரீம் தேவை. அந்த கிரீம் எல்லாம் சரியா வேலை செய்யறதுக்கு இந்த கிரீம் தேவை. கேன்சர் வராம, முகங்கள்ல தோல்ல கேன்சர் வராம பாதுகாக்கிறதுக்கு இந்த கிரீம் தேவை. இவ்வளவு பெனிஃபிட் உள்ள ஒரு கிரீம், கருப்பு புள்ளி, பிறகு பளபளப்பு தன்மை, குளோவிங், இவ்வளோ இன்னும் எவ்வளோ இருக்குது. முக்கியமா நான் இதை சொல்றேன். இவ்வளோ பெனிஃபிட் உள்ள ஒரு கிரீமை அசட்டையா அலாட்டா சொல்லுவாங்க, சன் கிரீம்ஸ் தானே, எனக்கு கருப்பு போறதுக்கு கிரீம் தாங்க, எனக்கு பொலிவா வாரத்துக்கு கிரீம் தாங்க, எனக்கு வெள்ளையாகிறதுக்கு கிரீம் தாங்க. வெள்ளையாறு கருப்பு போறது எல்லாத்தையும் நிப்பாட்டுற கிரீமே இதுதான். இதை லேசா தட்டி விட்டு போயிடுறாங்க. இப்ப இவ்வளவு பெனிஃபிட்டும் இருக்கு. சரி, இதுல எப்படி பெனிஃபிட் வருதுன்னு பார்ப்போம். சன் கிரீம் என்ன? சூரிய ஒளியை நம்மளோட முகத்துல பட்டாலும் அதால நடக்கிற பிரச்சனைகள்ல இருந்து தவிர்த்துக் கொள்ளும். என்ன சூரிய ஒளியில அப்படி என்ன பிரச்சனை? ரைட், சூரிய ஒளியில ரெண்டு கதிர் ஸ்பெஷலா இருக்குது முகத்துக்கு தோலுக்குரிய, அதாவது UVA UVB பேரே வச்சுக்கான். UVAன்னா என்ன? அல்ட்ரா வயலட். ஏண்டா என்ன? ஏஜிங், வயசாகிற கதிர். அடுத்த UVB அப்படின்னா என்ன? சுடுபடுற கதிர், அல்ட்ரா வயலட் பேர்னிங், சுடுபடுற கதிர். அப்ப இது ரெண்டும் பட்டாலே நமக்கு போதும் தானே. அப்ப இவ்வளோ பெரிய விளக்கத்தோட இவ்வளோ அழகான ஒரே ஒரு கிரீம்ல நம்மளோட அழகை கொண்டு வரையணும்னா அதை நாம ஸ்கிப் பண்ணலாமா, பாவிக்காம விடலாமா? சரி, இப்ப நாம இது எப்படி நடக்கும்னு பார்த்தா, இந்த பேர்னிங்கை தடுக்கும், அதாவது சுடுபடுறதை தடுக்கும். அப்ப சன்கிரீம் பாவிக்கணும். கோடு படுறது, ஃபைன் லைன் சொல்லுவாங்க, மெல்லிய கோடு மாதிரி வாரது, வயதான தோற்றம் வாரது, தோல் சுருங்கி தொங்குறது, தோல் சுருங்குறது, தோல் காஞ்சி போறது, இது எல்லாத்தையும் ரப்பர் தன்மை, இலாஸ்டிசிட்டியை மெயின்டைன் பண்றது. அதாவது ரப்பர் அண்ட் லெதர். ரப்பரா இருந்தா எப்படி இருக்கும்? மடிச்சு பாருங்க, ரப்பர் சும்மா நல்ல ஒரு போலீஸ் ஆகிக்கும். லெதரா இருந்தா எப்படி இருக்கும்? அது போலீஸ் இருக்காது, பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. ஆனா பட் லெதர் செருப்புக்கு நல்லம், ஆனா தோலுக்கு ரப்பர் தான் நல்லம். ரப்பர் மாதிரி இருந்தா தான் தோல் நல்லம். இப்ப இதெல்லாம் என்ன செய்யணும்னா, கொலாஜன் நம்ம தேவை, கொலாஜன் தாங்க தாங்கன்னு கேக்குறீங்க. கொலாஜன் ஏன் எடுக்கணும்? கொலாஜன் குறையறதால. அப்ப குறைய வைக்கிறது யாரு? குறைய வைக்கிறதுல மெயின் காரணம் சூரிய ஒளி. அப்ப இந்த கிரீமை போட்டா கொலாஜன் தேவைப்படுமா? தேவைப்படாது, சாப்பாடுலயே மெயின்டைன் பண்ணலாம். இது என்ன செய்யும்? கொலாஜன் உற்பத்தியை குறைக்கும், இருக்கிற கொலாஜனை உடைச்சு விடும், பிரேக் டவுன் பண்ணி உடைச்சிடும். அப்ப ஒரே ஒரு கிரீம்ல இவ்வளவு பெனிஃபிட் இருக்குது. இந்த கிரீமை நாம ஸ்கிப் பண்ணலாமா, போடாம விடலாமா? சகலரும் பாதிக்கணும், சின்ன குழந்தையிலிருந்து சகலரும் பாதிக்கணும். இதுல ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது, வெயில்ல தானே பாவிக்கணும், சன் தானே பேரு. சரி, வெயில் இல்லாத உலக நாடுகள் எத்தனை இருக்கு? வெயிலே படாத நாடு நெதர்லாந்து, அந்த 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 டைம்ல உள்ள பின்லாந்து, அந்த மாதிரி நாடுகள்ல சன்கிரீம் பாவிச்சுட்டே இருக்கிறான். ஏன் பாவிக்கிறான்? அவனை முட்டாளா? பகலானா வெளிச்சம் பட்டா சன்கிரீம் பாவிக்கணும், அதான் இது உண்மை. சரியா? வெயில்ல தான் படணும் இல்ல, காலையில விடிஞ்சாலே சன்கிரீம் தேவை. ஓகே.